உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். முதலிலே சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் யார்? அளவிலாத சுதந்திர தன்மையை காட்டு குதிரையை போன்று விரும்புவார்கள். அரசாங்கத்தை அலங்கரிக்க பிறந்தவர்கள். அரசு பதவி கிடைக்கின்ற அதிர்ஷ்டத்தை இயற்கையிலே பெற்றவர்கள். வீட்டிற்காக உழைக்காத நாட்டிற்காக முதன்மையாக உழைக்கக்கூடியவர்கள். அரசாங்கத்தை வழி நடத்த பிறந்தவர்கள் என்று வர்ணித்து கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட சிம்ம ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியதுதான் இந்த சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே நிகழக்கூடிய பெயர்ச்சிகள் என்னென்ன? இந்த மாதத்திலே சுக்கிரன் வக்கிரம் பெறுகிறார், புதனும் வக்கரம் பெறுகின்றார், சூரியன் ராசியை மாற்றுகின்றார், சுக்கிரன் வக்கர நிவர்த்தி அடைகின்றார், புதன் வக்கர கதியிலே பயணிக்கின்றார். இப்படிப்பட்ட சூழல்கள் அடிப்படையிலே நல்லது கெட்டது என்பதை நாம் எடுத்துக்கொண்டு இந்த மாதத்துக்கு உரிய பலாபலன்கள் சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். துணிச்சலாக எதையும் செய்து வெற்றி பெறும் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த மார்ச் மாதம் வீண் அலைச்சல் காரிய தடை ஆகியவை அகலும். சுக்கிரனால் தடை நீங்கி காரியங்கள் நடந்து முடியும். அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த முயற்சி கைகூடும். தேவையான வசதிகள் உண்டாகும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். சமுதாயத்திலே மதிப்பும் மரியாதையும் உயரும்.
உடல் சோர்வும் மனக்குழப்பமும் வந்து நீங்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்கும். கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் கவனமாய் எதையும் செய்வது நன்மையை தரும். தேவையான பண உதவியும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். முடிவிலே எதிர்பார்த்தபடி காரியம் முடியும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே குறிப்பாக குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவி இருவரும் மனம் விட்டு பேசுவது நல்லது. குடும்ப விஷயங்களை அடுத்தவரிடம் கூறி ஆலோசனை கேட்பதை தவிர்ப்பது நன்மையை தரும். குழந்தைகள் முன்னேற்றத்திலே அக்கறை காட்டுவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் கவனமாய் பேசி பழகுவது நல்லது. பெண்களுக்கு உடல் சோர்வும் திடீர் கவலைகளும் ஏற்பட்டு நீங்கும். பண வரத்து திருப்தி தரும். மதிப்பும் மரியாதையும் கூடும். கலை துறையினருக்கு வாகனங்களை உபயோகப்படுத்தும் பொழுது கவனம் தேவை. பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்களில் தீர ஆலோசனைகளை செய்து பக்குவமான அணுகுமுறையை கையாள்வது அவசியம். பணவரத்து அதிகரிக்கும். காரிய தடங்கள் ஏற்படலாம். மனதிலே ஏதாவது ஒரு கவலை உண்டாகும். அரசியல் துறையினருக்கு காரிய அனுகூலம் ஏற்படும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்க கூடும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். கவனமாய் செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியிலே வெற்றி பெற எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். சக மாணவர்களுக்கு ஆதரவு இருக்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன். உற்றார் உறவினருடைய கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை குறையும். உடல் ஆரோக்கியத்தில் உண்டாகக்கூடிய பாதிப்புகளால் மருத்துவ செலவுகள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியின் நிம்மதியற்ற நிலை ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே ஏற்படுகின்ற பலாபலன்கள். எதிர்பார்க்கும் பதவி உயர்வுகளும் தாமதப்படும். தேவையற்ற பயணங்களால் அலைச்சல்களும் அதிகரிக்கும். பண வரவிலே நெருக்கடிகள் ஏற்படும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் நிறைய போட்டிகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். அனைவரையும் அனுசரித்து செல்ல பழகி கொள்வது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. உத்திரம் ஒன்னாம் பாதத்தை சேர்ந்தவர்கள், சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தினுடைய பலாபலன். எந்த ஒரு காரியத்திலும் எதிர்நீச்சல் போட்டே முன்னேற வேண்டியது இருக்கும். குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை இருக்கும். திருமண சுப முயற்சிகளில் தாமத நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் பணியில் கவனமுடன் செயல்படும். எனினும் உங்கள் புத்திசாலிதனத்தால் அனைத்தையும் சமாளிப்பீர்கள். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? பிரதோஷ காலத்திலே சிவனை வணங்குவதன் மூலம் எல்லா நன்மைகளும் உண்டாகும், தடைகளும் நீங்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய். சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் ஒன்று, இரண்டு, மூன்று.
மற்றும் மார்ச் இருபத்தி ஒன்பது முப்பது ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் மார்ச் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு, அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு மஞ்சள் பச்சை, அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று ஐந்து ஒன்பது மூன்று ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் மார்ச் மாத பலாபலன்கள் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என்று தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. அதை கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல், ஜோதிட ஆலோசனையை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை, அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து முருகனின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.